Tamil இல் முதல் பக்தி சேனல் Sai TV.
यदा यदा हि धर्मस्य ग्लानिर्भवति भारत, अभ्युत्थानम् अधर्मस्य।
ஓம் கணானாம் த்வா கணபதிகும் ஹவாமஹே கவிம் கவீனாமுபமஸ்ரவஸ்தமம் ஜேஷ்டராஜம் பிரம்மணாம் பிரம்மணஸ்பத ஆனஸ்ரண்வன்னோதிபிः சேதசாதனம். ஓம் ஸ்ரீ மகாகணாதிபதயே நமோ நமஹ. ஓம் சர்வமங்கலமாங்கல்யே சிவே சர்வார்த்தசாதிகே சரண்யே த்ர்யம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. ஓம் பிரம்மாதிभ्यो பிரம்மவித்யா சம்பிரதாய கர்த்ருभ्यो வம்சர்ஷभ्यो மகத்भ्यो நமோ குருभ्यः. சர்வோபப்ளவரஹித பிரஜானகண பிரத்யகர்த்தோ பிரம்மாஹமஸ்மி சோஹமஸ்மி பிரம்மாஹமஸ்மி. ஓம் பிரபன்ன பாரிஜாதாய தோத்ரவேத்ரைகபாணயே ஞானமுத்ராய கிருஷ்ணாய கீதாமிருததுஹே நமஹ. ஓம் மூர்த்தி எல்லாம் வாழி எங்கள் மோனகுரு வாழி அருள் வார்த்தை என்றும் வாழி அன்பர் வாழி பராபரமே. ஹரிஹி ஓம். ஸ்ரீ குருப்யோ நமோ நமஹ. எல்லாம் வல்ல அம்பிகையினுடைய பேரருளாலும் சுவாமி யோகஸ்ரீ அமிர்த மிருத்யுஞ்சயேஸ்வரருடைய திருவருளாலும் நம் அனைவருக்கும் அனைத்து சௌபாகியங்களும் கிட்டி லக்ஷ்மி கட்டாட்சத்துடன் கூடிய சந்தோஷமான வாழ்க்கை அமைய வேண்டுகின்றேன். ஸ்ரீமத் பகவத்கீதை இரண்டாம் அத்தியாயம் பன்னிரெண்டாவது ஸ்லோகம். ஸ்ரீ பகவானுவாச்ச நத்வேவாஹம் ஜாது நாசம் நத்வம் நேமே ஜனாதிபாஹ ந சைவ ந பவிஷ்யாமஹ சர்வே வயமதః பரம். கடந்த ஸ்லோகத்தில் பகவான் கிருஷ்ணர் அர்ஜுனனுக்கு கீதையினுடைய சாராம்சமாகி அந்த ஸ்லோகத்தை சொல்லி முடிச்சார். அதனுடைய அர்த்தத்தை நம்ம வந்து இன்னும் முழுசா பார்க்கலன்னாலும் மறுபடியும் வந்து திரும்பி பார்ப்போம். ஓரளவுக்கு நமக்கு புரிஞ்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். கவலைப்படுவது தேவையற்றது. வாழ்க்கையில் கவலை என்பது தேவையில்லாத ஒரு விஷயமாக புரிந்து கொள்வதே முதல் பாடம். சாஸ்திரங்கள் எதை குறித்தும் கவலைப்படக்கூடாது. ஆனால் தீர ஆலோசனை செய்து எந்த விஷயமாக இருந்தாலும் நாம் மேற்கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது தான் முதலுடைய சுருக்கமான அர்த்தம். ஞானிகள் ஞானிகள் மட்டுமல்ல, யோகிகளும் பல்வேறு சித்தர்களும் அதே போன்ற சாதாரண வாழ்க்கையில் வல்லுநர்களாகவும் நிபுணர்களாகவும் இருக்கின்ற யாரும் கவலைப்பட மாட்டார்கள். சரி, அடுத்தது பிரம்ம வித்யா என்கின்ற அந்த சமாச்சாரத்தை இப்பயே ஆரம்பிச்சிட்டார். ஒரு விஷயத்தை வந்து நம்ம மூன்று முறையில் அணுக முடியும் நம்மால். எப்படி அப்படின்னு கேட்டா, ஒரு மேனேஜிங் டைரக்டர், ஒரு கம்பெனியினுடைய மேனேஜிங் டைரக்டர், அது ஒரு பெரிய கார் கம்பெனி, இவர் தான் அத்தனைக்கு அத்தாரிட்டி. காலையில் அவர் கிளம்பும் போதே காரில் உட்கார்ந்த உடனே டிரைவர் என்ன சொன்னாரு, அப்படியே போற வழியில நம்ம பெட்ரோல் போட்டுட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லும் போது அவனை ஒரு கடி, சரியான கடி. நீ எந்த வேலையும் உருப்படியா செய்யறதில்லை, ஒரு காரை நான் கிளம்புறதுக்கு முன்னாடி அதை தயார் பண்ணி வைக்க வேண்டிய அந்த ஒரு பொறுப்புணர்வு கூட இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு கடி. அப்ப காத்தால டிரைவர் எடுத்த உடனே போச்சு இன்னைக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவர் ரொம்ப ஜாக்கிரதையா அப்படியே கொண்டு போறார். போகும்போது அந்த பெட்ரோல் பங்க்ல போன உடனே அந்த பெட்ரோல் பங்க் போடுறவன் சில்லறை இல்லை சார் அப்படின்னா. சில்லறை இல்லைன்னா என்ன அர்த்தம்? அதாவது கரெக்டான சில்லறை கொடுங்கன்னு அர்த்தம். அதுக்கு ஒரு கடி. இந்தியாவில் எந்த பொருளாதார எதுவும் சரி வர்றதில்லை, நீங்களும் உருப்படியாகிறதில்லை அப்படின்னு அதுக்கு ஒரு திட்டு. போற வழி எல்லாமே இப்படியே போறார். அப்புறம் எனக்கு மீட்டிங் இருக்கு, எனக்கு மீட்டிங் இருக்கு, பதினோரு மணிக்கு எனக்கு மீட்டிங் இருக்கு, யாரும் என்ன புரிஞ்சுக்கிறதில்ல அப்படின்னு சொல்லி ஓடி போய் கடைசியில் உள்ள போகும்போது எல்லாரையும் கடிச்சிட்டு கடைசியில் சீட்ல போய் உட்கார்றாரு. உட்கார்ந்த உடனே மீட்டிங் டைம் வருது. அந்த மீட்டிங்ல போய் சரியா அவரால் பண்ண முடியல. அப்புறம் மேலும் டென்ஷன் ஆயிடுறாரு. அப்போ அதே கம்பெனியில வேலை செய்கின்ற அவருடைய நண்பர், மற்ற அனைத்து மக்களுமே என்ன ஆயிடுச்சு இவருக்கு அப்படின்னு யோசனை பண்ணிட்டு இருக்கும்போது இவர் வர்றார். என்னடா வீட்டுல ஏதாவது பிரச்சனையாப்பா அப்படின்னு கேட்கிறார். கேட்ட உடனே இவருக்கு அப்படியே முறைச்சி பார்த்துட்டு அப்படியே கண்ணில் தண்ணி வர்றது. அப்புறம் தான் தெரிகிறது என்ன பிரச்சனை அப்படின்ட்டு. ஏதோ பிரச்சனை வீட்டில். அது வீட்டில் வந்து அவர் வீட்டுக்காரம்மாவோட பிரச்சனையா, அல்லது அப்பாவோட பிரச்சனையா, அல்லது குழந்தையோட பிரச்சனையா, இல்லை இவருக்கே இவர் பிரச்சனையான்லாம் நம்ம பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. என்ன விஷயம்னு கேட்டா, ஒரு ப்ராப்ளம் இருந்தது, ஒரு பிரச்சனை ஒருத்தருக்கு இருக்குன்னாக்கா அவர் வந்து ஸ்தூலமா உடல் நலம் இல்லாமலும் இருக்கலாம், அல்லது வேறு யாருடனாமோ பிரச்சனையாகவும் இருக்கலாம். இது வந்து ஒன் ஸ்டெப் அஹெடுன்னு சொல்லுவாங்க.
அதாவது ஒருத்தர் வந்து கோவப்படுறாருன்னா அதனுடைய காரணங்கள் என்னவாக இருக்கும் அப்படின்னு சொல்லி அதனுடைய காரணத்தை கண்டுபிடித்து அந்த காரணத்தை நம்ம சரி பண்ணினோம்னா இங்கே அவர் சரியாயிடுவார். அதுதான் வந்து முதல் பிரச்சனையை அணுகக்கூடிய முறை. இந்த நண்பர் வந்து சிறு வயதிலிருந்தே அவரை வந்து தெரிந்து வைத்திருக்கிறதுனால போனோடனே என்னடா பிரச்சனை, ஏன்னா அவருடைய இயல்புகள்லாம் நல்லா தெரியும் இல்லையா, எங்க எப்படி அவர் வந்து பிஹேவ் பண்ணுவார் அப்படிங்கிறது தெரியறதுனால அவர்கிட்ட வந்து கேட்ட உடனே அவர் ஒரு அரை மணி நேரம் எல்லாம் வந்து கொட்டிட்டார். கொட்டின உடனே அவர் ரிலீஃப் ஆகி அதுக்கப்புறம் நார்மல் ஆகிட்டார். அதே மாதிரி தான் சிறு வயதிலிருந்து கூடவே வந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த அர்ஜுனனை பத்தி தெரியும். எவ்வளவு பெரிய போராக இருந்தாலும் சரி, எத்தனை சூரர்கள் வீரர்கள் பராக்கிரமவாதிகள் வந்தாலும் சரி, அல்லது எப்படிப்பட்ட ஒரு பயங்கரமான பயத்தை தரக்கூடிய அந்த ஒரு சூழ்நிலையாக இருந்தாலும் சரி, அதை ஒரு தனி மனிதனாக நின்று வெற்றி அடைக்கக்கூடிய இந்த அர்ஜுனன் ஏன் இப்படி தயங்குகின்றான் அப்படின்னு அவர் முதல்ல அத்தியாயத்திலிருந்தே யோசனை பண்ணிக்கிட்டே வந்துட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த அத்தியாயத்தில் முதல்ல இரண்டு ஸ்லோகங்கள் என்று சொல்லி பார்த்துட்டு இப்ப இல்லை, இவருக்கு பிரம்ம வித்யை தான் கொடுக்க வேண்டும் அப்படின்னு அனைத்து பிரச்சனைகளுக்கும் ஆதாரமாகிய அந்த விஷயத்தை சொல்ல ஆரம்பிக்கிறார். அது என்ன ஆதாரமாகிய அப்படின்னா, நம்முடைய வாழ்க்கை என்பது பிறப்பை மையமாக வைத்து ஆரம்பிக்கின்றது. உண்மைதானே? எங்க போனாலும் நம்ம வந்து ஒரு ஸ்கூல்ல அட்மிஷன் வாங்கணுமா, பிறந்த நாள், பிறந்த இடம், இதெல்லாம் தேவைப்படுது இல்லையா? பிறந்த நாள், பிறந்த இடம், பெற்றோர்களுடைய பெயர், எந்த மொழியை சார்ந்தவன், இதெல்லாம் எழுத வேண்டியதா இருக்கு. இதெல்லாம் எதை வைத்து அப்படின்னு கேட்டா பிறந்ததை வச்சுதான். பர்த் சர்டிபிகேட் இல்லை அப்படின்னா நீங்க பிறக்கலன்னே சொல்லிடலாம். அப்படிதானே முக்கியத்துவம் கொடுக்கப்படுகிறது. நம்முடைய வாழ்க்கை வந்து பிறப்பை மையமாக வைத்த வாழ்க்கை. எல்லாத்திலையுமே நீங்க வந்து ஒரு யக்ஞயாக ஹோமம் பண்ணணும்னாலும் ஒரு ஆயுஷ்ய ஹோமம் பண்ணணும்னாலும் பிறந்த நாள் தெரியணும், நட்சத்திரம் தெரியணும். அதுவும் கோயிலுக்கு போனா கோத்திரம் தெரியணும், நட்சத்திரம் தெரியணும், அவருடைய பெயர் வந்து அந்த நட்சத்திரத்திற்கு ஏற்ற மாதிரி வச்சு இருக்கணும். இதனுடைய விசேஷங்கள்லாம் தெரியாததுனால நம்ம வந்து விக்னேஸ்வரன் பேர் ரொம்ப அழகா வச்சுக்கிட்டு விக்கின்னு கூப்பிட்டு தெரிகிறோம். விக்னேஸ்வரன் அப்படின்னாக்கா தடைகளை தகர்த்து எறிபவன் அர்த்தம். தடைகளை உண்டாக்கி நன்மையை புரிபவன் அர்த்தம். எவ்வளவு அழகான பெயர். பிள்ளையாருடைய பெயரை வச்சுக்கிட்டு விக்கி, அதே போல பாலகிருஷ்ணன் ரொம்ப அழகா பேர் வச்சுக்கிட்டு பால்கி அப்படின்னு கூப்பிட்டு, பால்கி பால்கின்னு கூப்பிட்டு பால்டினே ஒருத்தர் கூப்பிட ஆரம்பிக்கிறாங்க.
இது வந்து ஒரு நம்முடைய வாழ்க்கையில் வந்து ரொம்ப சாதாரணமான விஷயம் தானே சுவாமிஜி, இது வந்து ஒரு நிக் நேமோட கூப்பிடுறதுங்கிறது ஒரு பாசம் தானே அப்படின்னா இல்லை, நாமங்களுக்குன்னு ஒரு சிறப்பு இருக்கு. இந்த கடவுள்களுக்கெல்லாம் நீங்க பாத்தீங்கன்னாக்கா அஷ்டோத்திர சதநாமாவளின்னு இருக்கும், நூத்தி எட்டு பெயர்கள் அப்படின்னு இருக்கும். அதுக்கப்புறம் சகஸ்ர நாமாவளின்னு இருக்கும். அது வந்து என்னன்னு கேட்டா ஆயிரம் நாமங்கள் அப்படின்னு இருக்கும். இந்த ஆயிரம் நாமங்களை நம்ம அர்ச்சனை பண்ணினாலே நமக்கு வேண்டியது கிடைச்சிடும்னு சொல்லிடுவாங்க. நீங்க வந்து புஷ்பத்தை கொண்டு அர்ச்சனை பண்ணலாம், குங்குமத்தை கொண்டு அர்ச்சனை பண்ணலாம், அக்ஷதை வச்சுக்கிட்டு அர்ச்சனை பண்ணலாம், ஏன் மானசீகமா உட்கார்ந்துகிட்டு பாராயணம் பண்ணலாம், மானசீகமாவே அர்ச்சனை பண்ணலாம். ஓம் சிவாய நமஹ மகேஸ்வராய நமஹ சம்பவே நமஹ பினாக்கினே நமஹ ஓம் சசிசேகராய நமஹ வாமதேவாய நமஹ விரூபாட்சாய நமஹ கபர்தினே நமஹ. இந்த மாதிரி ஒரு தடவை சொன்னாலே நமக்கு புண்ணிய பலன் கிடைச்சிடுது. இந்த நாமங்களில், அதாவது நம்ம பிறக்கிறதுக்கு முன்னாடியே இதெல்லாம் இருந்தது இல்லையா, இந்த பூஜை புனஸ்காரங்கள், அதுக்கப்புறம் அதுல இருக்கக்கூடிய சடங்கு சம்பிரதாயங்கள், பிறகு அதுல இருக்கக்கூடிய மந்திர யந்திர தந்திரங்கள், இவைகள் எல்லாம் நமக்கு முன்பிருந்தே இருக்கின்றன. இப்போ ஒருத்தர் வந்து ரொம்ப ஃபேமஸா இருக்கார் அப்படின்னாக்கா அவருடைய பேர்ல நம்மளுடைய குழந்தை இருந்ததுன்னு ஒரு ஒரு சின்ன ஒரு அதிகமான ரெக்கக்னேஷன் கிடைக்கும். அல்லது தந்தை வந்து ரொம்ப ஃபேமஸா இருக்கார் அப்படின்னாக்கா அவருடைய பேரோட இவருடைய பேர் சேரும் பொழுது ஓ இன்னாருடைய பையன் அப்படின்னு சொல்லி மோர் ரெக்கக்னேஷன் அப்படிங்கிறச்ச இந்த சிவாஷ்டோத்திர சத்தநாமாவளியிலிருந்து அம்பிகையனுடைய சத்தநாமாவளியிலிருந்து எத்தனையோ தெய்வங்களினுடைய நாமங்களில் அதெல்லாம் எத்தனை தடவை அர்ச்சனை பண்ணி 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 அந்த நாமங்கள்ல இருக்கிற சக்தி எல்லாம் அபரிமிதமான விதத்தில் புதைந்து கிடக்கின்றது. அந்த நாமங்கள்ல இருந்து ஏதாவது ஒரு நாமம் எடுத்தா கூப்பிடுறவங்களுக்கும் புண்ணியம், தன் எந்த இடத்தில் தான் கையெழுத்து இடுகின்றோமோ அத்தனை இடத்திலும் நமக்கு புண்ணியமே ஏற்படும் அப்படிங்கிறதான் பெரியவருடைய கண்டுபிடிப்பு. இந்த அர்த்தங்கள் எல்லாம் நமக்கு தெரியாததுனால என்ன ஆயிடுதுன்னு கேட்டா, நம்ம வந்து விக்னேஸ்வரன் வச்சுக்கிட்டு விக்கின்னு கூப்பிடுற மாதிரி எத்தனையோ பேர்களை நீளமா வச்சுக்கிட்டு ஸ்ரீனிவாசன் அப்படிங்கறத வந்து சீனு அப்படின்னு கூப்பிட்டு இப்படி எல்லாம் நம்ம வந்து சுருக்கிக்கிறோம். தவறு இல்லை, இருந்தாலும் அது வந்து நம்முடைய குளோரி, நம்முடைய பாரம்பரியத்தினுடைய அந்த வழக்கம் இல்லை அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். அப்போ இந்த மாதிரி விஷயங்களை ஒரு ஒரு தீர ஆராய்ந்து நமக்கு புரிந்து கொள்ளும் பொழுது பிறந்த நாளை வைத்துத்தான் நம்முடைய வாழ்க்கை நகருகிறது.
இந்த மூன்று விதமாக ஒரு பிரச்சனையை அணுகலாம்னு சொன்னா இல்லையா? அந்த மூன்று விதத்தில் பிரச்சனையினுடைய அடி ஆழத்தை கவனித்து அங்கு சரி செய்வது. ஒரு டாக்டர் கிட்ட போனாலும் கூட அவர் தற்காலிகமா என்ன வியாதி நோய் இருக்கு அப்படின்னு பார்ப்பார். நோய் நாடி நோய் முதல் நாடி அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? நோய் முதல்னாக்கா நோயினுடைய காரணத்தையும் கண்டுபிடிக்கலாமா. ஒரு டாக்டர் வந்து இப்போ வந்து காய்ச்சல் இருக்கிறதா, ரைட்டு, காய்ச்சலுக்கு மட்டும் வந்து மருந்து கொடுக்கறது வைத்தியம் கிடையாது. இந்த காய்ச்சலுக்கு ஏதோ ஒரு காரணம் இருக்கிறது, அந்த காரணத்திற்கும் கண்டுபிடித்து அதற்கும் வைத்தியம் செய்யணும் இல்லையா? இந்த ஆயுர்வேதம் போனா எந்த மருந்து சாப்பிட்டாலும் முதல்ல அதுல டிசென்ட்ரிக்கு உண்டான, அதாவது வயிற்று போக்குக்கு உண்டான மாத்திரை கொடுத்துருவாங்க. ஏனென்றால் மலச்சிக்கல் அத்துணை வியாதிகளுக்கு மூல காரணம் என்பதனால்தான் முதல்ல அதை தகர்த்து எறியணும்னு கொடுக்கப்படுகிறது இல்லையா? பிரச்சனைகளினுடைய அடி ஆழத்தை முதல் காரணத்தை கண்டுபிடித்து அதை சரி செய்வது. தற்காலிகமாக இருக்கக்கூடிய நம் கண்முன் தெரியக்கூடிய அந்த பிரச்சனைகளை சரி செய்வது. பிறகு எதிர்காலத்தில் வரக்கூடிய அந்த பிரச்சனைகளை, அதாவது வராமல் தடுப்பதற்கு என்ன செய்ய வேண்டுமோ அதை செய்கிறது. இந்த மூன்று விதத்தில் ஒரு பிரச்சனையை நாம் அணுகினோம் என்றால் நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் வாழ்வாங்கு வாழ முடியும் அப்படிங்கிறது தான் சாஸ்திரத்தினுடைய நோக்கம். அப்போ இப்ப எடுத்த உடனே போர்க்களத்துல வந்து என்னத்தை சொல்ல முடியும் அப்படின்னா, இவருக்கு சொல்லித்தான் ஆகணும், அப்பதான் பிரச்சனை சால்வ் ஆகும். ஏன்னா இந்த பிரச்சனை வந்து மனிதர்கள் அத்தனை பேருக்கும் இருக்கக்கூடிய பிரச்சனை என்கின்ற வியாதியினாலதான் இப்ப இவர் பீடிக்கப்பட்டிருக்காருன்னு சொன்ன உடனே அவர் அங்கிருந்தே ஆரம்பிக்கிறார். அப்பா, நம்முடைய வாழ்க்கை என்பது பிறந்த நாளையும் பிறந்த இடத்தையும் இந்த சரீரத்தையும் மையப்படுத்தியேதான் நகருகிறது. நம்ம எங்க போய் விவகாரம் பண்ணினாலும் நீ யார், எந்த இனத்தை சார்ந்தவன், யாருடைய பையன், என்ன மொழி பேசுபவன், நீ ஆனா பெண்ணா, இதெல்லாம் இந்த சரீரத்தை வச்சுதான் நடக்கிறது. ஆனால் நம்முடைய உள் வாழ்க்கையும் குறிக்கோளும், வாழ்க்கை என்பது பிறந்த நாளையும் பிறந்த இடத்தையும் அடிப்படையாக வைத்து நகர்கிறது. விவகாரத்திற்கு அது ரொம்ப முக்கியம். அது வைகி வைதிகமாக இருந்தாலும் சரி, லௌகிகமாக இருந்தாலும் சரி. நீங்க நம்ம போய் ஒரு இடத்துல சம்பாதிக்கிறதுக்கு ஒரு இடத்துல ஒரு ஜாயின் பண்ணி ஒரு வேலையில சேர்ந்தாலும் சரி, இல்ல பூஜை புனஸ்காரங்கள் எல்லாம் பண்ணினாலும் சரி, இது இதை மையமாக வைத்துத்தான் நடக்கிறது. அதே போல நம்முடைய வாழ்க்கையினுடைய குறிக்கோளை வந்து நம்ம நிர்ணயம் பண்றோம் இல்லையா? எனக்கு வாழ்க்கையில் என்ன வேண்டும், எனக்கு இந்த சந்தோஷம் வேண்டும், எனக்கு இந்த பொருள் இருந்தா சந்தோஷம், எனக்குன்னு ஒரு குடும்பம் இருந்தா சந்தோஷம், எனக்குன்னு ஒரு பைக்கோ காரோ அல்லது சைக்கிளோ ஏதோ இருந்தாலும் சந்தோஷம், எனக்குன்னு இவ்வளவு பேங்க் பேலன்ஸ், எனக்குன்னு இந்த இடத்துல ஒரு லேண்ட், தன்னுடைய வீடு இல்லாம இந்த கொடைக்கானல்ல ஒரு வீடு, ஊட்டியில ஒரு வீடு, சிம்லால ஒரு வீடு, சில பேருக்கு ரிஷிகேஷ்ல ஒரு வீடு, இப்படி அவரவர்களுக்குன்னு உண்டான அந்த குறிக்கோள் இருக்கிறது இல்லையோ, அந்த குறிக்கோளும் நம்முடைய சொந்த வாழ்க்கையில் நிறைய மாற்றங்களை கொண்டிருக்கிறது. இப்ப அந்த குறிக்கோளற்ற வாழ்க்கை அப்படின்னு யாருக்குமே சொல்ல முடியாது. எல்லாருக்குமே ஒரு எய்ம் இருக்கும் வாழ்க்கையில், இல்லையா? ஆனா அந்த குறிக்கோள்கள் நம்முடைய தினந்தோறும் நாம் வாழக்கூடிய வாழ்க்கையை பாதிக்கின்றன, நல்ல விதத்திலேயோ தீய விதத்திலேயோ. உண்மையா இல்லையா? நம்ம வந்து ஒரு டார்கெட்டை ஃபிக்ஸ் பண்ணிட்டோம்னா, இப்போ ஒரு விளையாட்டு வீரர் அவர் வந்து ஒலிம்பிக்ல விளையாடுறாருன்னு வச்சுக்கிடுவோமே, அந்த ஒலிம்பிக்கினுடைய அந்த விளையாட்டில் ஒரு ஓட்டப்பந்தய வீரரா இருக்காரு. இரண்டு நிமிஷத்திற்கு ஓடணும். இரண்டு நிமிஷம் கூட பல நேரத்துல கிடையாது, நொடி கணக்கு தான். முப்பது நொடிக்கு ஓடணும் அவர். அந்த முப்பது நொடிக்கு ஓடுவதற்காக தினந்தோறும் ஓடிக்கிட்டே இருக்கணுமா இல்லையா? தினந்தோறும் ஓடணும், பயிற்சி படிக்கணும், அந்த பயிற்சியை வந்து விடாம பண்ணணும். ஒரு பாடகர் வந்து ஒரு இடத்துல வந்து அரை மணி நேரம் பாடுறாருன்னாக்கா அவர் கிட்டத்தட்ட வந்து ஒரு ஐந்து மணி நேரமாவது அதை சாதனையாக பண்ணிருக்கணுமா இல்லையா? அதுதான் வாழ்க்கையினுடைய குறிக்கோள். குறிக்கோளை வைத்துத்தான் தினந்தோறும் வாழ்க்கை. அதுல நம்முடைய சரீர நீடு அப்படின்னு சொல்லப்படுகின்ற சரீர தேவைகளை பூர்த்தி பண்ணுவதற்காகவும் அல்லது பிற உயிர்களோடு கலந்து வாழ்வதற்காகவும் இதற்கெல்லாம் நமக்கு சமயம் போகுது. அப்ப அவர் என்ன சொல்றாருன்னு கேட்டா, நீ குறிக்கோளை மையப்படுத்தின வாழ்க்கை, பிறந்த இந்த இடத்தையும் நாளையும் மையப்படுத்தின வாழ்க்கை, இதுதான் வாழ்க்கை. ஆனா அந்த குறிக்கோள் எத்தனையுமே எதை மையமாக கொண்டிருக்கிறது அப்படின்னு முதல்ல புரிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறார். எதை என்றால் உனக்கு நேரப்போகின்ற மரணம் என்கின்ற விஷயத்தை மையப்படுத்தி தான் இருக்கின்றது. அப்படியெல்லாம் இல்லை சுவாமிகளே, நம்மெல்லாம் வந்து இறப்பை பத்தி யாருமே நினைத்து கூட பார்க்கறது இல்லை. ஏன்பா நினைத்து பார்க்கறது இல்லைன்னு கேட்டா அது ஒரு பிடிக்காத சமாச்சாரம். பிறந்த ஒவ்வொருவருக்குமே நாம் ஒரு காலத்தில் இறக்கப் போகின்றோம்னு தெரியும். நமக்கு தெரியாமலேயே நாம் அதை வைத்தே மையமாக வாழ்க்கையை நகர்த்துகிறோம் அப்படிங்கிற உண்மையே நம்ம ஆழமாக யோசித்தால்தான் புரியும். அதனாலதான் பிறந்த குழந்தையை வந்து தன்னுடைய தாயினுடைய அந்த அருகாமையிலிருந்து நம்ம எடுக்கும் பொழுது அது தனக்கு தெரியாமலேயே அழுகிறது. ஏன் அழுகிறது அப்படின்னா அதுக்குன்னு ஒரு அனுபவம், ஒரு பாதுகாப்பு இன்மை என்கின்ற ஒரு அனுபவம், ஒரு உணர்வு, நமக்கு பாதுகாப்பா இல்லை நம்ம அப்படின்னு மறுபடியும் அருகாமையில வைத்து விட்டோம் அப்படின்னா அது தன்னுடைய அந்த பாதுகாப்புங்கிறது it gets back, மறுபடியும் அவருக்கு ஒரு சுகமான ஆனந்தமான ஒரு அனுபவம். அந்த மாதிரி மரணத்தை குறித்த பயம் எதோ வழியிலெல்லாம் வரும் நமக்கு.
இந்த இன்சூரன்ஸ் வந்து நம்ம போடுறது எதற்காகன்னு கேட்டா பாதுகாப்பிற்காக. ஆனால் எதை குறித்து பாதுகாப்பிற்காகன்னு கேட்டா, என்னுடைய வாழ்க்கை இல்லைன்னாலும் என்னுடைய குடும்பத்தினர்கள் நன்மையாக இருக்க வேண்டும், நன்றாக இருக்க வேண்டும். இப்படி சுற்றி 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 பார்த்தா வாழ்க்கை என்பது பிறப்பையும் இறப்பையும் அடிப்படையாக வைத்து ஒவ்வொரு நொடியும் வாழப்படுகிறது அப்படிங்கிற உண்மை புரியும். இந்த உண்மையை புரிந்து கொள்வதற்கு நமக்கு கொஞ்சம் சமயம் தேவைப்படுது. ஏன்னா பிறந்த உடனே விளையாட்டுகள்லயே போயிடுது, அதற்கப்புறம் என்னன்னு கேட்டா படிப்புலயே போயிடுறது, அதுக்கப்புறம் என்னன்னு கேட்டா இந்த ஆப்போசிட் ஜெண்டர் அட்ராக்ஷன்லயே போயிடுது, அதுக்கப்புறம் என்னன்னு கேட்டா திருமணமான உடனே என்ன சம்பாதிக்கிறதுலயே போயிடுது, கடைசியில சிந்திக்கிறதுக்கு எங்க டைம் இருக்கிறது? அதைத்தானே சொன்னார் ஆதிசங்கரும், பாலஸ்தாவத் கிரீடா சக்தா தருணிஸ்தாவத் தருண சக்தா விருத்தஸ்தாவத் சிந்தா சக்தா பரமே பிரம்மணி கோபி நரக்தா பஜ கோவிந்தம் பஜ கோவிந்தம் கோவிந்தம் பஜ மூடமதே. அந்த காலத்து பஜன் பஜன் அப்படின்னு சொன்னாலே இறைவனை குறித்து தியானிப்பது, இறைவனில் நிலை பெற்றிருப்பது, தன்னை உணர்வதுன்னு அர்த்தம். இந்த பஜனை எல்லாம் வந்து இந்த பஜனை பண்றாருன்னு திட்டுற மாதிரி அதை ஒரு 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 அந்த ஸ்லாங்கே மாத்திட்டோம் நம்ம. நமக்கு அதுவும் ஒண்ணுமே வந்து சினிமாக்கள்ல வந்து ஒருவர் மேல் இன்னொருவர் வந்து நேசிக்கிறத வந்து பாடலா எழுதி, அவர் எழுதுறவரும் வந்து பணத்திற்காக எழுதுறார், அதற்காக ஆக்டிங் பண்றவரும் பணத்துக்காக பண்றார், அதை ப்ரொடியூஸ் பண்றவரும் பணத்துக்காக தான் பண்றார். ஆனா அந்த சாங் எல்லாம் கேட்டு நமக்கு எவ்வளவு மகிழ்ச்சி வருது. ஏன்னா உள்ளுக்குள்ள அன்பு இருக்கிறதுனால தானே அந்த அன்பிற்காக எழுதப்படாத பணத்திற்காக எழுதப்பட்ட, அன்பிற்காக நடிக்கப்படாத பணத்திற்காக நடிக்கப்பட்ட, அன்பிற்காக வெளியில் கொண்டு வராத பணத்திற்காக கொண்டு வந்த அந்த அன்பிலையும் நம்ம அன்பு காண்பிக்க காண முடியுது இல்லையா? ஆனா இந்த பஜன்கள்ல ஒரு சந்தோஷம் இருக்கே, இந்த பஜன்கள்ல ஒரு சந்தோஷம் இருக்கு. அது ஏன் வந்து நமக்கு புரிய மாட்டேங்கிறதுனாக்கா அதுதான் வாழ்க்கையினுடைய அழகு. கொஞ்சம் பக்குவம் வர வர கொஞ்சம் பக்குவம் வர வரதான் ஓ வாழ்க்கை என்பது பிறப்பையும் இறப்பையும், பிறப்பை மையமாக வைத்திருக்கிறதுங்கிறது நமக்கு நல்லா தெரியும். எங்க போனாலும் ஐடி கார்டை காமிக்கணும் நமக்கு. ஆனா இறப்பை மையமாக வைத்து இருக்கின்றதுங்கிற ஒரு ரகசியம் வந்து புரியறதுக்கு நமக்கு கொஞ்சம் டைம் ஆகும். அந்த அளவுக்கு சூக்ஷ்மமான ஒரு அறிவு சிந்திக்கக்கூடிய திறன் எப்பொழுது வரும் என்றால் கொஞ்சமாவது ஈஸ்வர அனுகிரகமும் குருவோர் அனுகிரகமும் நமக்கு கொஞ்சம் புண்ணிய பலமும் இருந்தா வரும்.
அப்படி வருகின்றதுனாக்கா இந்த சாஸ்திரம் நன்கு வேலை செய்யும். அதைத்தான் சொல்றார். எப்ப பிறப்பு அப்படிங்கிற ஒரு நிகழ்வு ஏற்படும் பொழுது நமக்கு நான் இருக்கின்றேனுங்கிற அனுபவம் வந்துடும். நல்லா கவனிக்கணும் இந்த இடத்துல. அதே போன்று இறப்பு என்கின்ற நிகழ்ச்சியின் மூலமாக என்னுடைய இருப்பானது இல்லாமல் போய்விடும் அப்படிங்கிற பயமும் நமக்கு இருக்கும். மானபூவம் இதின பூயாசம். அப்ப நான் வந்து என்னை எப்பொழுதுமே இழப்பதற்கு தயாராக இல்லை. எங்க போனாலும் நான் இருக்கணும், எங்க போனாலும் நான் இருக்கணும், நான் முக்கியத்துவம் கொடுக்கப்படணும். அது எந்த நிகழ்ச்சியாக இருந்தாலும் சரி, ஒரு கல்யாண நிகழ்ச்சியாக இருந்தாலும் சரி சரி அல்லது ஒரு பெரிய காரியமாக இருந்தாலும் சரி, அங்க போன உடனே வாங்க அப்படின்னு நம்மளை யாரும் கூப்பிடலைன்னாக்கா அந்த நிகழ்ச்சி முழுவதுமே என்ன தேடுறதுலயே, நம்மளை தேடுறதுலயே நமக்கு டைம் போயிடும். நம்மளை எப்படி தேடுவோம்னு கேட்டால் யாராவது வந்து வாங்க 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 அப்படின்னு அந்த வரவேற்பு கொடுத்த உடனே ஆஹா நான் இருக்கிறேன் அப்படின்னு ஒரு உணர்வு வந்துடும். அதனால இந்த நாணை வந்து தொலைப்பதற்கு நமக்கு எப்பொழுதுமே விருப்பம் கிடையாது. இந்த மரணம் என்பது இந்த நாணை இழக்கக்கூடியதாக இருக்கிறதுங்கிறது நமக்கே தெரியாம ஒரு கன்க்ளூஷன். அதனாலதான் நம்மை சார்ந்தவர்கள், நமக்கு பிரியமானவர்கள், நம்முடைய பெற்றோர்கள் அல்லது மற்றவர்கள் யாராவது வந்து அவர்களை வந்து இறப்புக்கு அப்புறம் அவர்களை பற்றி நம்ம வந்து நினைச்சு ஏங்க ஆரம்பிக்கிறோம், அவர்களை பத்தி நினைச்சு வருத்தப்பட ஆரம்பிக்கிறோம். அது நான் இழந்து விடுவேன் என்னை, மற்றவர்களையும் இழந்து விடுவேன் மரணம் என்கின்ற நிகழ்ச்சியின் மூலமாக அப்படிங்கிற அண்டர்ஸ்டாண்டிங் நம்ம மனசில் இருக்கு. இதை குறித்து தான் நம்முடைய உறவுகளும், யாருக்கிட்டேயாவது நான் ஃப்ரெண்ட்ஷிப்போ அல்லது ஒரு உறவோ பண்ணும்போது அதையும் நான் எண்ணத்தில் கொள்ளுகின்றேன். இதத்தனையுமே மரணத்தை மையமாக வைத்தது. அதற்கு வந்து முதல்ல எடுத்த உடனே ஒரு சம்மட்டி அடி மாதிரி சொல்லிடுறார். இங்க பாருப்பா, நீ வந்து என்ன நினைக்கிறோம் நம்மன்னு கேட்டா, இப்போ வந்து உனக்கு முப்பது வயது அப்படின்னா, இந்த பாருப்பா நம்ம எதை மையமா வைத்து நம்ம வாழ்கிறோம்னாக்கா, இப்போ நமக்கு முப்பது வயது இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். முப்பத்தி ஓரு வருடத்திற்கு முன்பு நீ இருக்கின்றாயா இருந்தாயான்னு கேட்டா நம்ம என்ன பதில் சொல்லுவோம்? முப்பத்தி ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நான் இல்லை சார் அப்படின்னு தான் சொல்லுவோம். சரி, இன்னும் ஒரு நூறு வருடங்களுக்கு பிறகு நீ இருப்பையா அப்படின்னு கேட்டா இருக்க மாட்டோம். அது ஷியோர், ஆஹா வெரி ஷியோர். அது இந்த காலத்துல வந்து மேக்சிமம் எண்பதுக்கு மேல போனாலே பெரிய கஷ்டம், வண்டியை நகர்த்துறது ரொம்ப கஷ்டமா இருக்கிறது இல்லையா? அதனால நான் வந்து என்னுடைய இல்லாமை, பிறப்புக்கு முன்பு நான் இல்லை, இறப்பிற்கு பின்பு நான் இருக்க போறதில்லை அப்படிங்கிறது ரொம்ப உறுதியா இருக்குன்றோம் அத்தனை பேரும். அதுதான் உண்மையும் கூட. அப்படின்னாக்க யார் சொன்னா, யாராவது வந்து சொல்லி கொடுத்தாங்களா என்ன? இல்லை, அது தன்னுடைய ஒரு கன்க்ளூஷன், நாம எடுத்துக்கொண்ட ஒரு முடிவு. எதை பத்தி அப்படின்னு கேட்டா, ஏன்னா இந்த வாழ்க்கையில் அத்தனை பேரும் அப்படித்தான் இருக்கிறார்கள். அதை வைத்துத்தான் நானும் என்னை பற்றி முடிவு எடுக்கின்றேன், அது தவறுப்பான்னு சொல்றார். எப்ப அர்ஜுனா, நான் என்ன நினைக்கின்றேன், நீ என்ன நினைக்கின்றாய்னாக்கா ரெண்டு பேருமே பிறப்புக்கு முன்பு நாம் இல்லைன்னு நினைச்சோம், அது இல்லை. பிறகு இறப்பிற்கு பின்பு நாம் இருவரும் இல்லாமல் போய்விடுவோம் என்று நாம் நினைக்கின்றோம், அது இல்லை. பிறப்பிற்கும் இறப்பிற்கும் நாம் இருக்கின்றோம் என்று நினைக்கின்றோம், அது தவறில்லை. அப்ப நம்முடைய அனுபவம் நம்மளுடைய வாழ்க்கையை பற்றி என்னன்னு கேட்டா, பிறப்பிற்கும் இறப்பிற்கும் நடுவில் மட்டும் நாம் இருக்கின்றோம், இறப்பிற்கும் பிறப்பிற்கும் நடுவில் நாம் இருப்பதில்லை அப்படிங்கிறது. ஆனா அதை மாத்துறார் இவர். எப்பா, பிறப்பிற்கு முன்பு நாம் இல்லை என்பது இல்லை, இறப்பிற்கு பின்பு நாம் இல்லாமல் போவது என்பது இல்லை. அதே போல இந்த இதில் இருக்கக்கூடிய அத்துணை உன்னுடைய சொந்த பந்தங்களும் அவர்களும் அப்படித்தான். பிறப்புக்கு முன்பு அவர்கள் இல்லாமல் இல்லை, இறப்பிற்கு பின்பும் அவர்கள் இல்லாமல் போவது இல்லை அப்படின்னு சொல்லும் போது எப்படியோ தலை சுத்துற மாதிரி இருக்கும் நமக்கு. என்ன சொல்ல வருகிறார் அப்படின்னா, நாம் நம்மை எப்பொழுதும் இழப்பது இல்லை. ஓ, எப்படி அப்படின்னு கேட்டா, ஒவ்வொரு நாளும் நாம் தூங்கும் பொழுது நம்மை நாம் இழப்பது போன்று தோன்றினாலும் நாம் அடுத்த நாள் காலையில் நம்மை மீண்டும் பெறுகின்றோம். எப்பொழுதுமே எம் நம்மை நாம் இழப்பது இல்லை. அது எப்படின்னு கேட்டா அதுதான் பரம உண்மை. அதனாலதான் நாம் என்று நான் என்று நான் உணர்கிறேன் இல்லையா, அந்த வஸ்து அந்த பொருளுக்கு நித்திய வஸ்துன்னு பெயர். அப்போ பிறப்பும் இறப்பும் வருகின்றன போகின்றன. எப்படி தூக்கமானது வருகின்றதோ பிறகு செல்லுகின்றதோ, அப்படி பிறப்பும் இறப்பும் வருகின்றன போகின்றன. நீ என்றைக்குமே நிலையாக இருக்கின்றாய் அப்படின்னு சொன்ன உடனே அப்பா இது எப்படி இது அப்படின்னு ஒரு குழப்பம் தோன்ற ஆரம்பிக்கும். அதை அவரே ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவே அடுத்த வகுப்பில் சொல்லுவார். அவர் மூலமாகவே நாம் புரிந்து கொள்ளுவோம். அப்போ முதல்ல என்னுடைய வாழ்க்கையில வந்து என்னுடைய வாழ்க்கையினுடைய ஒவ்வொரு நாளும் எப்படி கழிகிறது, எதை மையமாக வைத்து நகர்கின்றதுன்னு புரிந்து கொள்ள புரிந்து கொள்ள நமக்கு பெரிய பெரிய விஷயங்கள் எல்லாம் புரிய ஆரம்பிக்கும். பகவான் மிகவும் எளிமையாக இப்பொழுது ஆரம்பித்திருக்கின்றார். நம்ம அதை தொடர்ந்து அடுத்த அடுத்த வகுப்புகளில் பார்ப்போம். அடுத்த தொகுப்பில் சந்திக்கின்றேன். ஹரிஹி ஓம். ஸ்ரீ குருப்யோ நமோ நமஹ.
ஓம் பூர்ணமதః பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதச்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. ஹரிஹ ஓம். ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹ ஓம்.
Tamil இல் முதல் பக்தி சேனல் Sai TV.